நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் kudanthai Aadhi. இங்கே இந்த கோவளம், பனையூர் இதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட மகாபலிபுரம் பக்கம், இந்த கடற்கரை பக்கம் இந்த ரெசார்ட்லாம் இருக்குது. பாருங்கள், இங்கே நிறைய ரெசார்ட் இருக்குது. இந்த டூரிஸ்ட்டு இந்த வீக்கெண்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுற இந்த ஸ்டாஃப்ஸ், ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுவாங்க. ரூம் எடுத்து தங்கி இந்த ரெசார்ட்ஸ் வாடகைக்கு எடுத்து தங்கி இருப்பாங்க. ஸோ இங்கே வந்திருந்தேன். இங்கே வந்திருந்தப்ப என்னென்னா, ஆமை இறந்து கிடக்குங்க கரை ஒதுங்கி. நான் அதை பார்த்தேன் பார்த்தேன் இங்கே ஒரு ஆமை, இன்னொரு ஆமை, ரெண்டு ஆமை இங்கே கரை ஒதுங்கி கிடந்துச்சு. அங்கே உள்ள மக்கள்கிட்ட விசாரித்தேன். அப்பா செம்மையாக ஸ்மெல் அடிக்குது. இங்கே உள்ள மக்கள்கிட்ட விசாரித்தேன். இங்கே விசாரித்தாக்க இது போல் இந்த போட்டில் அடிபடுறது, கப்பலில் அடிபடுற ஆமைகள்லாம் இப்படி வந்துருமா, இந்த மாதிரி தான் கரை இங்கே தான் வந்து ஒதுங்குமா. ஏன் மனிதர்கள் கூட இந்த கடலில் இறந்துட்டாங்கன்னா, அந்த மெரினா பக்கம் அங்கெல்லாம் இறந்துட்டா இங்கே தான் வந்து கரை கரை ஒதுங்குமா அவங்களுடைய பாடி. சரின்ட்டு அப்படி கேட்டேன். கேட்டுட்டு சரி, ஏன் இதை நீங்கள் நாருமே நாறுது, நீங்கள் எல்லாம் குழி தோண்டி புதைச்சிடலாம்ல அப்படின்னாக்க என்ன சொல்கிறாங்க, அப்படி புதைக்கக்கூடாதான். ஏன்னா இந்த கடற்கரை காவலர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து கணக்கெடுப்பாங்களாம், கணக்கெடுத்து நோட் பண்ணிட்டு போவாங்களாம். அப்படி இதை யாராவது புதைச்சிட்டா அது கேஸ் ஆகுமா. இந்த தகவலே எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ இதை உங்களோடையும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த மாதிரி நிறையா வந்து அடிபடுமா, ஆமைகள் அடிபட்டு இந்த இடத்துலலாம் கரை ஒதுங்குமா. இந்த பாருங்க, ஆமை ஓடுலாம் உடஞ்சி கிடக்கு. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பிரபலர் வந்து அடிக்கடி சொல்லுவார், ஆமை ஓட்டை கவுத்து போட்டு படகு போல் பயணம் செஞ்சோன்ட்டு. இங்கே வந்து ஆமை ஓடு உடஞ்சி இது இப்படி கிடக்கு. அது இந்த குட்டி ஆமைக்கே இப்படி ஓடு உடஞ்சிருக்குன்னா பார்த்துங்க. இது அப்படியே இந்த கடற்கரை செம்ம நாத்தம். இதை உங்கள்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு. நன்றி.